அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஷம் ராசி கூட பொருந்தக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மேஷம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியை வருவீங்க. மேலும் சர ராசிகளை ஒரு ராசி மேஷம் ராசிங்க. மற்றும் நெருப்பு தத்துவ ராசிகள்ல முதல் ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க. அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நிரந்தரமா வந்து நம்மளுடைய மேஷம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. இப்போ மேஷம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய கேது பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த குரோதி வருடத்துல ஒவ்வொரு வார சனிக்கிழமைகள்லையோ காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு எதனா கெடுப்பலன்கள் நடக்கக்கூடிய தன்மை ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கெடுப்பலன்கள் எதுவுமே ஏற்படாமல் அனைத்துமே தவிர்க்கப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த குரோதி வருடத்துல முக்கியமான நான்கு வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனீஸ்வரர் ஆகிய நான்கு பேருமே பயிற்சி அடைய போறாங்க. இவங்களுடைய பயிற்சி மூலமா இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்கலாம் நண்பர்களே. அதற்கு முன்னாடி எதற்காக இந்த நாலு பேருமே நம்ம வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னா, குரு பகவான் வந்து ஒரு வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவாருங்க. அதை அவரை தொடர்ந்து ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு சர்ப்ப கிரகங்களுமே ஒரே நாள் ஒரே தேதியில வந்து ரெண்டு பேருமே வந்து பயிற்சி அடைவாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடைவாங்க. அவங்கள பின்தொடர்ந்து கடைசியா வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து இரண்டரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவாருங்க. அதனால தான் இவங்களை வந்து நம்ம வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இப்போ தற்சமயம் இந்த குரோதி வருடம் ஆரம்பத்துல உங்களுக்கு ராகு பகவான் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரயஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஓன் பிசினஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க. நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஓன் பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் செய்வதற்கும், மேலும் நீங்க எதிர்பார்த்தோமா உங்களுடைய பிசினஸ்ல வந்து லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்க.
அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய இம்பார்ட்டன்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும், மேலும் நீங்கள் எதிர்பார்த்தோமா உங்களுடைய பிஸ்னஸ் வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக அயல்நாட்டில் உத்தியோகம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் மறுபடியும் வந்து உங்களுடைய தாயகத்துக்கு திரும்பிட்டு நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி பக்கத்துலேயே வந்து ஒரு நல்ல ஜாப்ல சேர்ந்துட்டு நீங்கள் வேலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா வந்து மறுபடியும் நீங்கள் நம்மளுடைய தாயகத்துக்கு திரும்பிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய ஃபேமிலிக்கு அருகிலே வந்து ஒரு நல்ல உத்தியோகத்தில் ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல ஆரம்ப வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு வந்து ராகு கேது பெயர்ச்சி வந்து நடக்க போகுதுங்க. இதன் காரணமாக வந்து தற்சமயம் ராகு வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கின்றவர் வந்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பெயர்ச்சி அடைய போறாருங்க. சரிங்களா? இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இப்போ நம்மளுடைய ராசியிலே வந்து எந்த ஒரு சர்ப்பகிரகமோ அல்லது பாவகிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து சிறிதளவில் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்துவாங்க. அதற்கு தகுந்த மாதிரி ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் வந்து தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது வந்து உடல் சோர்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உடல் உபயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் குரோதி வருடம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துலயே வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய விஷயத்துல தலையிடாமல் கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு கேது வந்து ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இவரு இந்த இடத்துல இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் இப்போ உங்களுக்கு நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து முற்றிலும் விலகுவதற்கு, அதாவது மே மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்து நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு கேது பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. ஆனாலும் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் வந்து எந்த ஒரு தேவையற்ற பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு நல் அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு சிறந்த நல்ல வருடமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுக்கு இதே வருடத்துல உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து தற்சமயம் இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானமான மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் சனீஸ்வரருக்கு உகந்த இடமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. எப்பவுமே மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்னு ஆகிய மறைவு ஸ்தானங்களை வந்து எந்த ஒரு சர்ப்பகிரகமோ அல்லது பாவகிரகமோ இருந்தாங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி தற்சமயம் இந்த வருடத்தின் ஆரம்பத்துல உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்துல இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான எதனா மனசங்கடங்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு அவங்க கிட்ட அமைதியா உட்காந்து பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு வந்து நிச்சயமாக சேருவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் அயல்நாடு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு கனவு வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா நீங்கள் அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் வந்து மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. அதன் காரணமாக வந்து உங்களுக்கு ஃபாரின் சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸோ அல்லது வந்து நீங்கள் ஃபாரின் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் போயிட்டு ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த ஃபாரின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துல வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து என்னதான் மற்ற கிரகங்களால உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் உங்களுடைய இரண்டாவது வீட்டில் இருக்கின்ற மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் உங்களுடைய பிள்ளைகளோட படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்ததோட வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் இருப்பதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் உங்களுக்கு மே மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் குருவுடைய பார்வை தன்னுடைய ஏழாம் பார்வையை உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் இப்போ நீங்கள் வந்து நீண்ட காலம் வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதாவது ஒரு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ அல்லது வந்து ஒரு டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை விஷயமாவோ கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து மே மாதம் பதினான்காம் தேதி, அதாவது ராகு கேது வந்து மே பதினெட்டுக்கு பயிற்சி அடைவாங்க. குரு பகவான் வந்து மே மாதம் பதினான்காம் தேதி பயிற்சி அடைய போறாரு. இவர் வந்து பயிற்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானமான உபஜய ஸ்தானத்துக்கு போறாருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு நீங்க எடுக்கவிருக்கும் நல்ல முயற்சிகள் சிறிதளவில் தடை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு தான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களால முடியும் அப்படின்னா இந்த குரோதி வருடம் முழுவதுமே உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்க எந்த ஒரு நல்ல முயற்சி கையில எடுத்தீங்க அப்படின்னாலும் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் தான் வந்து இந்த ஆண்டு முழுவதுமே நம்மளுடைய மேஷம் ராசி கூட பொருந்தக்கூடிய அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்குமேங்க. மேலும் அது மட்டும் அல்லாது உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் கேது பகவான் உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானத்துல போய் அமர்ந்தாலும் கூட குருவுடைய பார்வை அடுத்த ஒரு வருட காலத்திற்கு தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையா வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தை பார்க்க போறாருங்க. இதன் காரணமா வந்து என்னதான் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் வந்து சிறிதளவுல கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்தும் முற்றிலும் விலகுவதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்தையும் பார்க்க போறாரு. இப்போ இந்த இடத்துல குரு பகவான் பார்க்கக்கூடிய அற்புதமான காரணத்தால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா எங்களுக்கு வந்து திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு மனக்கவலையோட இருக்கீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு முதல் திருமணம் விவாகரத்து ஆயிட்டு இருந்தது அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் இதனால் வரைக்கும் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து விவசாய தொழிலில் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கின்றவனமா இந்த வருடத்துல விவசாயத்துல நல்ல லாபம் கிடைச்சிட்டு நீங்க இன்கேஸ் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த கடன் தொகையை அடைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து அரசியலில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து மேலும் மேலும் நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திர நண்பர்களே, thank you.